நீதிமொழிகள் பதினைந்து பதினொன்று சொல்லுகிறது, பாதாளமும் அழிவும் கர்த்தரின் பார்வைக்கு பிரதட்சியமாய் இருக்க மனுபுத்தருடைய இருதயம் அதிகமாய் பிரதட்சியமாய் இருக்கும் அல்லவோ. தேவனுடைய கண்களுக்கு முன்ன எல்லாம் பிரதட்சியமாய் இருக்கு. அதுபோல உங்க இருதயம், என்னுடைய இருதயம், இந்த உலகத்துள்ள அத்தனை மனிதனுடைய இருதயமும் தேவனுக்கு முன்னால பிரதட்சியமா இருக்கு. கசப்பு இருக்கா, வெறுப்பு இருக்கா, பாவம் இருக்கா, உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணா, அசுத்தமா, உன் இருதயம் எப்படிப்பட்டது, திருக்குள்ளதா கேடு உள்ளதா, எல்லாம் அவருக்கு தெரியும். நீ வெளியில நல்ல ஆளாக தான் இருக்கும், நல்ல ட்ரெஸ்ஸு நல்லா பார்த்தா சாந்தமா இருக்கும். நீ எப்படிப்பட்ட பயங்கரமான ஆளுன்னு உள்ளது தேவனுக்கு தெரியும். ஒரு அல்லேலூயா சொல்லுமா? அவரை நீதியா நியாயம் தீர்ப்பார். அப்போ பாதாளத்தை நாம் பார்த்தோம். பாதாளத்துல ஐஸ்வர்யவான் அங்க போய் கிடந்து என்ன செய்தான்? வேதனைப்பட்டது வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. லூக்கா பதினாறு பத்தொன்பது முப்பத்தி ஒன்று வரை படிச்சு பாருங்க. அதுல ஐஸ்வர்யவான் லாசர் அந்த கதை இருபத்தி மூணாம் வசனம், பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிறான். அல்லேலூயா. இருபத்தி நாலாம் வசனத்தில் அவன் சொல்லுகிறான், இந்த அக்னி ஜோலையிலே வேதனைப்படுகிறேன் என்று கூப்பிட்டான்.
அல்லேலூயா.
பாதாளத்திலையும் புழு சாகாது, அக்னி
அவியாது
அவியாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப பாதாளம் எங்க இருக்கு?
கீழபு.
கீழே இருக்கு. கீழே இருக்கிற பாதாளம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா,
இந்த இதுக்குள்ள யாரு போவாங்க? இந்த பாருங்க, மத்தேயு இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டுல கல்யாண வஸ்திரம் இல்லாதவர்களை போடும் இடம் பாதாளம். இங்க இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல படிக்கணும். கல்யாண விருந்துக்கு வராம சரி வெளியில உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. பந்தி பார்க்க அந்த எஜமான் போகும்போது ஒருத்தன் கல்யாண வஸ்திரம் இல்லாம இருந்தான். சிநேகிதனே எப்படி வந்த? இன்னைக்கு ஆண்டவர் மகனே மகளே சிநேகிதனேன்னு தான் சொல்லுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க வசனத்தின்படி அதனால அன்புள்ள தெய்வம்னு வாழாம இருந்துடாதுங்க. இங்க பாருங்க, சிநேகிதனே மேலே போயிட்டான், எப்படியோ போயிட்டான் கல்யாண விருந்துக்கு. பந்தியில அங்க பார்க்க போகும்போது எல்லாம் அங்க என்ன இருக்கு? வஸ்திரம், கல்யாண வஸ்திரத்தோட இருக்கு. ஒரு ஆளு கல்யாண வஸ்திரம் இல்லை. சிநேகிதனே நீ எப்படி வந்த கல்யாண வஸ்திரம் இல்லாம? மூச்சு காட்டையில. உடனே அவனை பிடிச்சு என்ன சொன்னாரு? வாசிக்கலாம்.
அப்பொழுது ராஜா பணிவிடைக்காரரை நோக்கி, இவனை கையும் காலும் கட்டி கொண்டு போய்
ராஜா ஆ இவனை கையுங்காலும் கட்டி கொண்டு அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடத்துல இருளில் போட்டுருங்க.
அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கிற. அல்லேலூயா.
பாதாளம் என்பது அங்கே இருள் இருக்கிறது. அல்லேலூயா. அங்கே யார் அப்ப போறா? கல்யாண வஸ்திரம் தரிக்காதவங்க, சாக்கு போக்கு சொல்ற விசுவாசிகள் எல்லாம் அங்கே தான் போகும். அல்லேலூயா. மத்தேயு இருபத்தஞ்சு முப்பது சொல்லுகிறது, தாலந்துகளை புதைத்து வைத்தவர்கள் அங்கதான் போவான். வாசிக்கலாம் இருபத்தைந்து முப்பது.
பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை
புரோஜனப்பற்ற, அப்ப தாலந்தை பயன்படுத்தாதவன், அஞ்சு கொடுத்தவன் பயன்படுத்தி பத்தாக்கினான், நான் ரெண்டு கொடுத்தவன் நாலாக்கினான், ஒன்று கொடுத்தவன் புதைச்சி வச்சுக்கிட்டு தேவன்கிட்ட சொல்றான், அவர் கொடூரக்காரரு, அவர் மோசக்காரர்னு பேசுறான், அதனால நான் புதைச்சிட்டேன்.
நாலா புதைச்சு வச்சான்.
இல்ல இல்லையா? அப்ப அவனுக்கு என்ன தண்டனை வருது?
அல்லேலூயா. பிரயோஜனமற்ற ஊழியக்காரனாகிய இவனை புறம்பான இரு
இப்ப இங்க இருக்கிறவங்க நீங்க தேவனுக்கு பிரயோஜனம் உள்ள ஊழியக்காரிகளா ஊழியக்காரனா இருக்கிறீங்களா? உங்க தாலந்தை சரியா பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களா? நீங்க பெற்றுக்கொண்டதை அடுத்தவங்க பெற்றுக்கொள்ளணும்னு நீங்க பிரயாசப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? உங்க தாலந்தை பயன்படுத்துறீங்களா? ஒவ்வொரு இடத்துல ஒரு பிரயோஜனம் இல்லாம தந்த ஆசீர்வாதத்தை இன்னும் இன்னும் தாலந்துகளை, இன்னும் இன்னும் அபிஷேகத்தை, இன்னும் இன்னும் கிருபைகளை பெற்றுக்கொள்ளாம எல்லாத்தையும் புதைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே வாழக்கூடாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாத்தையும் வேறுபட்டு வாழாம பாருங்க, அந்த தாலந்துகளை புதைச்சி வைக்கிறார். அவனை பிடிச்சு எங்க போடணுமா?
புறம்பான இருளிலே தள்ளி போடுங்கள், அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றான்.
ஆ, பாதாளத்தில் அங்க லைட் எல்லாம் போட்டு வெளிச்சமா இருக்கும் நான் நினைச்சிய, அங்க இருள். அல்லேலூயா. அதான் பக்தன் பாடினார், அந்த இருள் சூழும் காலம் வருது. ஒரு மனிதனுடைய வயசு எத்தனை? எழுபது எண்பது கூடி போனால் அதுக்கு மேலே சஞ்சலம் வருத்தம். எங்கேயோ சிலர் நூறு வயசு, நூற்றி இருபது, நூற்றி பத்துன்னு இருக்கிறாங்க. அல்லேலூயா. அதான் பாடினார், இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்களை பயன்படுத்தும், திறவுண்ட வாசல் அடைபடுமன் நொறுங்குண்ட மனதாய் இயேசு ஒண்டை வந்துவிடு.
அடைபடும் முன் நொறுங்குண்ட
அல்லேலூயா. சரியா வாழ்ந்து விடு. நீங்க எல்லாம் இந்த இதை குறித்து இன்னைக்கு கவலையே இல்லானே மக்களுக்கு. ஆமா, இந்த இடத்துக்கு போனா திரும்பி வர முடியாது. அல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவனை கொண்டு அங்க போட்டாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு ஐந்து இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, வாசிக்கலாம். தன் சகோதரனை மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு போயிருவானா.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான்.
ஆ ம் ம்
தன் சகோதரனை வீணென்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்திற்கு ஏதுவாயிருப்பான்.
ஆ தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான்.
மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாயிருப்பான்.
மூடனே என்று சொல்லுகிறவன், ஆமா. அல்லேலூயா. சிந்திச்சு பார்க்கணும் தேவ ஜனமே.
அப்போ அடுத்தது யார் அங்கே போவாங்கன்னு சொன்னா, முதல் என்ன சொன்னேன்? கல்யாண வசனம் இல்லாதவன். ரெண்டாவது தாளந்தை புதைத்தவன். அல்லேலூயா. அடுத்தது சொன்னேன் தன் சகோதரனை மூடனேன்னு சொல்லுகிறவன். அடுத்தது என்ன? மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டுலேன்னு ஐம்பத்தி ஒன்று வரை பொல்லாத ஊழியக்காரன். அல்லேலூயா. அவனையும் கொண்டு அங்கே போட்டுருவார். பொல்லாத ஊழியக்காரன். ஆண்டவர் வருவார் அதுக்கு பிந்தவனு சொல்லிக்கிட்டு அவன் இஷ்டப்படி குடித்து மற்றவங்களை அடிமைத்தனப்படுத்தி வாழ்ந்த பொல்லாத ஊழியக்காரனையும் பிடிச்சு எங்க போடுவாரு? அல்லேலூயா. கள்ளனையும் கொள்ளைக்காரனும் ஆத்துமாக்களை திருடி வஞ்சித்து ஏமாற்றி தங்கள் வசம் இழுக்கிற அத்தனை பேரும் அவர்களுக்கு அழிவு உறங்காதுன்னு ரெண்டு பேர் ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல இருக்கு. அல்லேலூயா. அழிவு உறங்காத அவ்வளவு வேதனைக்குள்ள தள்ளுவாரு. அப்படியெல்லாம் ஏமாத்தி மக்களுடைய பணத்தை வாங்கி பெரிய பெரிய சொகுசு பங்களா, சொகுசு வீடு, சொகுசு காரு வச்சுக்கிட்டு பெரிய பந்தா காட்டிக்கிட்டு மக்களுக்கு சத்தியம் சொல்லாம ஆத்மா பாரம் இல்லாம வெளியில ஆத்மா பாரத்தை போல காட்டி நயவசனி பண்ணை படிச்சேன் இல்லையா? ஒருத்தி ஒருத்தனை இழுத்து கொள்ளணும்னா எப்படி மதுரமா பேசியது போல பேசி வசனத்தை எல்லாம் சொல்லாம சரியா நடத்தாம தங்கள் வசம் வச்சுக்கிட்டு தங்களை பெருகி கொண்டிருக்கிறவன் எல்லாம் அங்க போயிருவான். பொல்லாத ஊழியக்காரன். என்னையும் சேர்த்து சொல்றேன். அல்லேலூயா. நானும் ஒரு ஊழியக்காரன் தான், என்னையும் சேர்த்து தான் நான் பேசுவேன். நான் பொல்லாதானவன் இருந்தா நானும் அங்கே தான் போவேன். உங்களுக்கு ஒன்று எனக்கு ஒன்றுன்னு கிடையாது. வசனம் வசனம் எல்லாருக்கும் அது நியாயம் தீர்க்கும். அல்லேலூயா. அதை புரிந்து கொள்ளுங்க. கர்த்தருடைய நாம மகிமடைவதாக.